ஸ்ரீ மாத்திரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒரிசா மாநிலத்தில் புவனேஸ்வரில் இருந்து நூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஜாஜ்பூரில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க அன்னையின் சக்தி பீட கோவிலை தரிசிக்க போறோம். இந்த இடம் விரஜ கஷேத்திரம் என்றும் விரஜா பீடம் என்றும் போற்றப்படுகிறது. இங்கே குடிக்கொண்டு இருக்கும் அன்னை விரஜா மற்றும் கிரிஜா என்று வழங்கப்படுகிறார். இத்தலத்தில் அன்னையின் நிதம்பம் என்று சொல்லக்கூடிய இடுப்பு பகுதி விழுந்த இடமாக போற்றப்படுகிறது. பைரவர் நூத்தி எட்டு சிவலிங்கமாக இங்கே வீற்றிருக்கிறார். தீர்த்தம் வைதரணி ஆறு. இக்கோவில் தசமகா வித்யாவின் ஒருவரான பகளாமுகி அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவிலாகும். ஆதிசங்கரர் தனது அஷ்டதச சக்தி பீட ஸ்துதியில் தேவியை கிரிஜா என்று விவரிக்கிறார். தந்திர சூடாமணி இக்ஷேத்திரத்தை உட்யான பீட்டம் என்று குறிப்பிடுகிறது. லலிதா சகசிரநாமத்தின் முன்னூத்தி எழுபத்தி ஒன்பதாவது நாமமாக இத்தலத்து அன்னை வணங்கப்படுகிறார். இத்தலம் பற்றி கபில சம்ஹிதம், பிரம்மாண்ட புராணம், வாயு புராணம், மார்க்கண்டேய புராணம், பிரம்ம புராணம், கந்த புராணம், சைத்தன்ய சரித்தம் ஆகிய பல நூல்களில் இத்தலத்து பெருமை கூறப்பட்டிருக்கிறது. பண்டைய காலத்துல இக்கோவில் தாந்திரீக வழிபாட்டினர்களின் மைய கோவிலாக திகழ்ந்தது. தாந்திரீக நூல்களின் ஒன்றான பிரம்மைய மாலா மதும் மற்றும் பிகுமாதா எனும் நூல்களின்படி பூரியின் காவல் தெய்வமாக விமலாதேவியும் உத்கலின் ராஜ்யத்தின் காவல் தெய்வமாக விரஜா என்று அழைக்கப்படும் கிரிஜா தேவியை குறிப்பிட்டிருக்கிறது. பத்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த நாத் சம்பிரதாயத்தை நிறுவிய மச்சேந்திரநாத் உட்பட பல ஞானிகளும் யோகிகளும் இங்கு வருகை தந்து அன்னையை வணங்கிச் சென்றுள்ளார்கள். பத்மசாம்பவா எனும் புத்த துறவி அன்னை விரஜாதேவியின் முன்னிலையில் ஞானம் பெற்றதாக கூறப்படுகிறது. குருநானக், சைத்தன்ய மகாபிரபு ஆகியோர் இத்தலத்து அன்னையை தரிசனம் செய்துள்ளார்கள். முன்னொரு காலத்துல தனு எனும் அரசன் இருந்தான். அவனுக்கு ரம்பன் கரம்பன்னு இரு மகன்கள். ரம்பனும் கரம்பனும் தங்களுக்கு பின் நாட்டை ஆள நல் புதவர்கள் வேண்டும் என காட்டிற்கு சென்று தவம் புரிந்தார்கள். பஞ்சநதம் எனும் புண்ணிய நதியில் இடுப்பளவு நீரில் நின்று கரம்பன் பல்லாண்டு காலம் தவம் புரிந்தான். ரம்பனோ நதிக்கரையில் உள்ள ஆலமர நிழலில் தவம் புரிந்தான். இவர்களது தவத்தால் கலக்கமடைந்த இந்திரன் முதலை வடிவில் சென்று கரம்பனின் காலை பிடித்து இழுத்து நீரில் மூழ்கடித்து கொன்றான். இதனால் மனம் வருந்திய ரம்பன் ஒரு பெரிய யாகம் வளர்த்து அதில் தன் சிரத்தை அறுத்து ஹோமக்குண்டத்தில் போட முயன்றான். அப்போது அக்னி தேவன் அவன் முன் தோன்றி அவனை தடுத்து அவன் விரும்பிய வரத்தை அளித்தார். இதன் பின் ரம்பன் காட்டுக்கு சென்று ஒரு பெண் எருமையுடன் கூடினான். பின்னர் விதிவசத்தால் அவன் இறந்தான். அவனது உடல் தீமூட்டி எரிக்கப்பட்டது. அந்த பெண் எருமையோ அத்தீயில் பாய்ந்து உயிர் விட்டது. அப்போது ரம்பனின் புதல்வன் எருமை தலையும் மனித உடலும் கொண்டவனாக அக்னியில் இருந்து வெளிப்பட்டான்.
பயங்கர உருவம் கொண்ட அவன் மகிஷன் என்ற பெயருடன் வலம் வந்தான். அவனுடைய கடும் தவத்தில் மகிழ்ந்த பிரம்மா மகிஷன் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டான். தனக்கு சாகா வரம் வேண்டும் என்று கூற அதற்கு மறுத்த பிரம்மன் பின் ஒரு பெண்ணால் மட்டுமே தனக்கு மரணம் நிகழ வேண்டும் என்ற வரத்தை மகிஷன் பெற்றான். ஒரு பெண் என்பவள் வலிமையற்றவள், அதனால் அவளால் தனக்கு எப்படி மரணம் சம்பவிக்க முடியும் என்ற மமதையினால் இந்த வரத்தை பெற்றான் அவன். ஏறக்குறைய சாகா வரத்தை பெற்றுவிட்டோம் என்ற மமதையில் அகங்காரம் தலைக்கேற கொடூரமாக நடந்து கொள்ள ஆரம்பித்தான். மகிஷனுக்கு பயந்து தேவர்கள் குகைகளில் பதுங்கி வாழ்ந்தார்கள். பின்னர் அனைவரும் ஒன்று கூடி சிவபெருமானிடம் தங்களை காக்குமாறு வேண்டி நின்றனர். அவர்களை காக்க மும்மூர்த்திகளிடமிருந்து ஒளிக்கதிர்கள் வெளிப்பட்டு அதிலிருந்து ஒரு பெண் சக்தி வெளிவந்தார். பதினெட்டு திருக்கரங்களுடன் பராசக்தியாய் உருப்பெற்றார். அன்னை தேவியின் அழகு குறித்து கேள்விப்பட்ட மகிஷன் அவள் மீது மையல் கொண்டு மணக்க தூது விட்டான். அதை ஏற்க மறுத்த அம்பிகை அவனை தன்னோடு யுத்தம் புரிய அழைத்தாள். போரில் ஈடுபட்ட மகிஷன் இறுதியில் அன்னையிடம் தோற்று தன் சுய உருவான எருமை வடிவம் பெற்றான். தேவி திரிசூலத்தை சுழற்றி மகிஷனின் தலையை துண்டித்தாள். இதனால் ஆனந்தம் அடைந்த தேவர்கள் அன்னைக்கு மகிஷாசுரமர்தினி என்ற திருநாமம் சூட்டி வணங்கினார்கள். மகிஷனை வதம் செய்த அன்னை மகிஷாசுர மர்தினியே தன்னுடைய கோபம் நீங்கி சாந்த ஸ்வரூபியாக இங்கே விரஜா என்ற திருநாமத்துடன் எழுந்தருளி இருக்கிறார். விரஜா என்றால் ரஜோகுணம் நீங்க பெற்றவள் என்று பொருள். இத்தலத்து அன்னையின் சிறப்பையும் மற்றும் இக்கோவில் பற்றிய அரிய தகவல்களையும் அடுத்த பகுதியில நாம பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.